நான் வாழ்வியல் மருத்துவர் ஆர்சல் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான உணவுகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸாம் காலம் வந்துட்டாலே மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அதாவது படிக்கிறத விஷயத்தில் வந்து ஒவ்வொரு அதிக கவனம் செலுத்துகிறதோ, அதே மாதிரி சாப்பாடு, தூக்கம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு முறைப்படுத்த வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா வந்து வருஷம் ஃபுல்லாக படிக்காத பசங்க அந்த எக்ஸாம் டயத்தில் கொஞ்சம் கவனமாக படித்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற பசங்களையும் பார்க்க முடியும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா படிக்கிற பசங்க அந்த எக்ஸாம் டயத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன கவன சிதறலால் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் நிறைய பேர் வந்து குறைவான மதிப்பெண்கள் பார்க்குறோம். பொதுவாக நம்ம வந்து உணவு அப்படிங்கிறதையும் அவங்களுடைய வாழ்வியல் முறை, அவங்க வந்து படுக்கிறதுலையோ இல்லை வந்து காலைல எழுந்திருக்கிற நேரத்துலையோ எடுக்கக்கூடிய உணவுகள்லையோ ஒரு சின்ன கவனம் எடுத்துக்கிட்டால் அந்த படித்த விஷயங்களை முழுமையாக வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த தேர்வு நேரங்களில் பார்த்தோன்னா கொஞ்சம் மாணவர்களை பார்த்தோன்னா பேரண்ட்ஸ் வந்து ஒரு சின்ன சின்ன கவனம் எடுக்கணும். பார்த்திங்கன்னா வந்து இரவில் வந்து ஒரு அதிக ஜீரணமாகறதுக்கு சிரமம் இல்லாத எளிமையாக ஜீரணமாக இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஊட்டச்சத்து உள்ள உணவுகள்லாம் வந்து லைட் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்கள வந்து ஆக்டிவாக வச்சுக்கிற மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து அந்த தூக்கம் நிறைய பேருக்கு வந்து அதிக நேரம் வந்து நைட்டெல்லாம் கண் விழித்து படிப்பாங்க. காலையில் வந்து அந்த ப்ரெசென்ட் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு உடலில் வந்து ஒரு சின்ன சோர்வு இருக்கும். அப்போ என்ன ஆயிருன்னா நிறைய படித்த விஷயத்தையே வந்து அதை ரீகலெக்ட் பண்ணி எழுதுறதுல வந்து ஒரு சிரமமான சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அவங்களுக்கு பார்த்தோம்னா ஈஸியாக வந்து கொஞ்சம் லைட் ஃபுட்டான, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எதுவும் இப்போல்லாம் பயங்கர சம்மர், நிறைய வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உடம்புல வந்து ஸ்வெட்டிங் நிறைய வந்துட்டு இருக்கிறனாலே பார்த்தீங்கன்னா நிறைய எனர்ஜி லாஸ் ஆகும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உடலில் வந்து அதிகமாக சோர்வு ஏற்பட்டு நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துக்கிறது கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட் நிறைய ஸ்கிப் பண்ணிவிட்டு அது ஸ்டைலாக இல்லை சாப்பிடாம போனால் நல்லா எக்ஸாம் எழுது அப்படின்னு சென்டிமெண்ட்டாக போகிற மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக அப்படிலாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நல்ல உணவுகள் எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு வந்து அந்த காலை உணவு ஒழுங்காக எடுக்காதனால மயக்கம் போட்டு நிறைய வந்து இந்த ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ளவங்களாம் மயக்கம் வந்துற சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. அப்போ நல்லா படித்தப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ ஒரு மாணவர்கள் அந்த தேர்வு நேரத்தில் ஒரு முறையான ஊட்டச்சத்து உள்ள உணவுகள், குறிப்பாக இந்த மாதிரி வெயில் காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீர்ச்சத்து உணவுகளை நிறையா எடுக்கிறத வந்து கவனமாக இருக்கணும். படிக்கிறதுல வந்து ஒரு சோர்வு வராமல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி சில உணவுகள்லாம், காய்கறி உணவுகளையோ பழங்களையோ பழ ரசங்களையோ இல்லை வந்து மோர் மாதிரி விஷயங்கள், ஜூஸு இந்த மாதிரிலாம் குடித்தோம்னா தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் லைட் ஃபுட்டாக கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணால் அவங்க வந்து அதிக நேரம் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி தூக்கங்கிறதும் பார்த்தோன்னா மேக்ஸிமம் இரவில் வந்து ரொம்ப அதிக நேரம் விழிக்காமல் இரவில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 9:30 10 மணிக்குள்ளே படுத்துட்டு அதிகாலையில் எழுந்தானா படித்த வந்து ரீகலெக்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கும் பொழுது படித்த விஷயங்களை வந்து ரீகலெக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை புதுசாக விஷயத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்கோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து உணவுகள்லாம் எடுத்து இந்த உணவு அப்படிங்கிற விஷயம் வந்து தேர்வு எழுதும் மாணவர்கள் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். அது இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய இதெல்லாம் வந்து நீர் காய்கறி, நீர் சார்ந்த பழங்களையோ இந்த பருவ காலங்களில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டோம்னா ஒரு ஆரோக்கியமாக படிக்கிற விஷயத்தை போய் ப்ரெசென்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக மீண்டும் இது மாதிரி வேறு ஒரு தலைப்பு சந்திக்கலாம். நன்றி.